தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினால எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கத்திற்கு கோவை மாவட்ட நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர் வகாப்பன் அவர்களை நாங்கள் சந்திக்க இருக்கோம். நான் வணக்கம் தான்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
தேர்தல் வந்து 2024 வெற்றிகரமாக நிறைவடைஞ்சிருக்கு, முடிவுகளும் வெளியே இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு வளர்ச்சி பாதையில் போயிருக்கானா இல்லை வந்து வீழ்ச்சி பாதையில் போயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இங்கே நாங்கள் வளர்ச்சி பாதையில் தான் போயிட்டு இருக்கிறது. எல்லா பத்திரிகையும் பாராட்டுது, அரசியல் தலைவரும் பாராட்டுறாங்க. இன்றைக்கி கூட விஜய் பாராட்டியிருக்காரு. எங்கள் கட்சி ரொம்ப வளர்ச்சி பாதையில் தான் போயிட்டுருக்குது. எங்களுடைய அண்ணனுடைய கடுமையான உழைப்பு, எங்களுடைய கடுமையான உழைப்பில் நல்ல வாக்குகள் வாங்கியிருக்கோம்.
கண்டிப்பாக 2024 வரைக்கும் இந்த எலெக்ஷன் முடியாத முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஜூன் 4 அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி அப்படின்னு சொல்லப்படுது. அது எப்படி நான் பார்க்குறீங்க?
அதாவது தொடர்ச்சியாக எங்கள் மீது பல விமர்சனங்கள், ஒவ்வொரு எல்லாருமே எல்லா கட்சிகளும், அதாவது இந்த மண்ணுக்காக பாடுபடுற எங்களை இந்த மண்ணை விற்கக்கூடிய கட்சிகள், திராவிட கட்சிகளாகட்டும், அதனுடைய துணை இயக்கங்களாகட்டும், எல்லாமே எங்கள் மீது பல விமர்சனங்கள். இந்த விமர்சனங்கள் ஒவ்வொரு விமர்சனங்களும் கடந்து இந்த வாக்குகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம். இது முழுக்க முழுக்க எங்களை நம்பி நாங்கள் உண்மையாக நிற்போம் அப்படிங்கிற நம்பி இந்த மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்க.
ஓகேண்ணா, இந்த எலெக்ஷன் ஏப்ரல் 19 தேதி வந்து நமக்கு நடந்துச்சுன்னா, அப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரச்சார கூட்டங்களில் வந்து இவிஎம் மிஷின் தான் வந்து பெரிய அளவில் வேலை செய்யும்னு சொல்லப்படுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரிசல்ட் வர வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 44 நாட்கள் இருந்துச்சு. இந்த 44 நாட்கள் படிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இவிஎம் மிஷின் வந்து பெருசாக வேலை செய்யும், பாஜக மத்தியில் வந்துடும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுக வந்துடும் சொல்லி பல மீடியாக்கள் சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி ஜூன் இந்த 4 தேர்தல் முடிவு பார்த்தீங்கன்னா இவிஎம் மிஷின் வேலை செய்யலை. அப்போது இத்தனை நாள் நீங்கள் சொன்ன பிரச்சாரம் பார்த்தீங்கன்னா வந்து பொய்யான எதிர்த்து நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து எல்லாரும் நீங்கள் சொன்ன விஷயம் அதுதான். ஏன்னா வந்து எங்களோட மைக் சின்னத்தை பிடிங்கி, எங்களோட விவசாய சின்னத்தை பிடிங்கிட்டான்னு சொன்னாங்க. இவிஎம் மிஷின் வந்து பெரிய அளவு வேலை செய்ய போகுதுன்னு சொன்னாங்க. இது எல்லாமே பாஜக தான் காரணம் சொன்னீங்க. ஆனால் வந்து தேர்தல் முடிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அங்கீகரித்த ஒரு கட்சியாக மாறி இருக்கு. ஜூன் 4 அப்புறம் வந்து இப்போ யார் மத்தியில் உட்கார போகிறாங்க ஒரு கேள்வி இருக்கு. அப்போ இவிஎம் மிஷினும் இப்போ நீங்கள் பண்ண பிரச்சாரம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொய்யான இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எங்களோட நிலைப்பாடு வந்து இவிஎம் வேணாம், அது என்றைக்குமே அது அது ஒரு எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட இது, அது என்றைக்குமே அது நம்ம தவறாக பயன்படுத்தலாம், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அது என்றைக்கும் அந்த கட்சியுடைய அண்ணன் சொல்லிட்டு இருக்கிறது தான். ஆனால் இவர்கள் நம்ம மாற்றம் போகிறதில்ல. ஆட்சி அதிகாரம் நம்மகிட்ட இருந்ததுன்னா அதை மாற்ற சொல்லலாம், நம்ம போராட தான் முடியும். இவங்க மாற்ற போகிறதில்ல. தேர்தல் கமிஷன் தான் அதுக்கு உரிய முயற்சி எடுக்கணும், மாற்ற மாட்டாங்க. அதனால் இந்த மிஷினில் வச்சு இப்போ ஒட்டுமொத்த தேர்தலும் போது இன்றைக்கி சமூக வலைதளத்தில் சின்ன விடயமாக இருந்தாலும் பேசும் பொருளாக ஏற்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் அவங்களால அந்த முறைகேடு மாதிரி செய்ய முடியாத சூழ்நிலை கூட இருக்கலாம். இப்போ அது இல்லாமல் எல்லா வாக்கு எண்ணும் மையத்தில் வந்து எல்லாத்தையும் தினந்தோறும் நாங்கள் சோதனை பண்ணுறதெல்லாம் பார்த்துட்ருக்கோம்.
கண்டிப்பாக. ஓகே,
பார்த்து கண்காணிப்பில் நாங்களும் இருக்கிறோம். அவங்க கண்காணிப்பு பண்ணுறாங்களோ நாங்கள் கண்காணிப்பில் இருக்கிறோம்.
கண்டிப்பாக
ஆனால் அதை இவிஎம் மிஷினை மாற்றிட்டு சீட்டு முறை கொண்டு வரங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை ரொம்ப நாளாக இருக்குது.
கண்டிப்பாண்ணா. நாம் தமிழர் கட்சியுடைய 2024 மிகப்பெரிய குறிக்கோளை பார்த்தோன்னா வந்து 1 கோடி வாக்கு இலக்கு. ஆனால் வந்து 35 லட்சம் வாக்கு தான் வாங்கியிருக்கீங்க. கிட்டத்தட்ட 65 வாக்குகள் கொஞ்சம் வந்து விழலை. இப்போ இதுக்கு என்ன இங்கே எடுக்க போறீங்க? ஆனால் வந்து வாக்காளர் வந்து இன்னும் தமிழ் சினிமாவில் வந்து ஆர்வம் நினைக்கிறீங்களா?
இல்லை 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 மக்கள் எங்களோட வர ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு தொடர்ச்சியாக இடையூறுகள், சின்னத்தை தராமல் போனது, எங்கள் சின்னம் பறிக்கப்பட்டது, அதன் பிறகு எங்களுக்கு ஒரு சின்னம் கொடுத்து அந்த சின்னத்தை கொண்டு செல்வது நேரங்கால குறைவு, 20 நாள், இந்த மாதிரி இடையூறுகள் வந்து மிக முக்கியமானது பொருளாதாரம். மற்ற கட்சி மாதிரி பொருளாதாரம் எங்கள்கிட்ட இல்லை. இதெல்லாம் சேர்ந்து தான் எங்களுக்கு கொஞ்சம். ஆனால் படிப்படியாக நாங்கள் எங்கள் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறோம். 2026 பெருஞ்சக்தியாக மாறுவோம். நாங்கள் சொல்லலை, இப்போ வர அத்தனை அரசியல் விமர்சகர்களும் இந்த அரசியலை உற்று நோக்கிற அத்தனை பேரும் சொல்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி அசுர வளர்ச்சி அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பாக.
அசுர வளர்ச்சி தான் நாங்கள் போகிறோம்.
ஓகே. இந்த மே 29 பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலை அவர்களுக்கும் நம்முடைய சீமான் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வார்த்தை போர் வந்து முற்றிடுச்சுண்ணா. அதாவது பாஜக கட்சி பார்த்தீங்கன்னா வந்து 3 இல்லை அப்படி சொன்ன விஷயமாகட்டும், நம்ம வந்து அண்ணா சொன்னார் கட்சியை கலைச்சிரும், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஜூன் 4 வரைக்கும் வந்து பெரிய பேசப்படுச்சு. ஆனால் ஜூன் 4க்கு அப்புறம் தேர்தல் முடிவு அறிவிப்பு வந்து சுமூகமான முடிவு எட்டப்பட்ட மாதிரி இருக்குது. ஆனால் வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்றாரு, அவர் நியாயமான முறையில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க, ஓட்டுக்கு பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்த்துன்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி நான் பார்க்குறீங்க?
இல்லை, அண்ணாமலை ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு. கட்டாயம் அவர் எங்களுடைய பிரச்சாரத்தெல்லாம் பார்த்தாரு, அதான் அவர் சொல்லியிருக்காரு. கண் கூட நாங்களே பார்த்தோம், நாம் தமிழர் கட்சியுடைய பிரச்சார வியூகத்தை பார்த்தோம் அப்படிங்கிறாரு. உண்மையாலும் எங்களுக்கு மக்கள் வாக்கு செலுத்தினார்கள். பாஜகவுக்கும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாங்குறாங்க. அவர்களால் வாக்குக்கு பணம் கொடுத்து தான் வாங்கியிருக்காங்க.
கண்டிப்பாக.
பாஜகவும் பணம் கொடுத்துருக்கு. இதே கோவையில் பாஜக பணம் கொடுத்துருக்கு. இல்லைன்னு அண்ணாமலை மறுக்க முடியாது. மறுத்தாலும் அவரோட கட்சியினரே எங்களுக்கு சொல்லியிருக்காங்க பணம் கொடுத்துருக்குன்ட்டு. அவங்களாம் பணம் கொடுத்து வாக்கு பெற்றிருக்காங்க. எங்களுக்கு மக்கள் வாக்கு செலுத்தியிருக்காங்க.
ஒரு 4,32,000 ரூபாய்க்கும் பணம் கொடுத்து வாங்கியிருக்காரு நினைக்கிறீங்களா?
பணம் கொடுத்துருக்காங்க. 4 லட்சத்துக்கு வாங்க சொல்ல முடியாது, பணம் கொடுத்துருக்காங்க. பணம் கொடுத்தாவே அது அவங்க மேலே நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பாக
கொள்கை இல்லை, நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம். எங்களுக்கு ஒரு ரூபா காசு, ஓட்டுக்கு ஒரு ரூபா காசு. எங்கள் உலக நம்ம களமாக உறவுகளுக்கு உணவுக்கே நாங்கள் பணம் இல்லாமல் தவிக்கிறோம்.
கண்டிப்பாக
சோறட்டி அடிக்கிறதுக்கு, துண்டு அடிக்கிறதுக்கு பணம் இல்லாமல் தவிக்கிறோம். அதனால் நாங்கள் வாங்கின வாக்கு, அதனால தான் இந்த அரசியலை உற்று நோக்கிறவங்க வந்து ரொம்ப அரசியலை தொடர்ச்சியாக பார்க்குறவங்க வந்து இந்த வாக்குங்க பெரிய வாக்கு தானே.
கண்டிப்பாக
இப்போ நாங்கள் வாங்கின 82,647 வாக்கு வந்து இதை வாங்குறதுக்கு ஒரு கட்சிக்கார் சொல்கிறாரு,
வாக்கு பல கோடி ஆகும்.
குறைஞ்சது ஒரு நாங்கள் இந்த வாக்கு வந்து 10 கோடி செலவு பண்ணுவோம்.
10 கோடி செலவு பண்ணால் மட்டும்தான் இலக்கா.
நாங்கள் என்ன செலவு பண்ணோம் இல்லையே.
ஆமாம் கண்டிப்பாக
அதுதான் இது, அதுதான் விஷயம். இது வேற ஒன்று.
ஆமாம். இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் பாராட்டு பற்றிட்டே இருக்காரு. ஏன்னா வந்து நேற்று மீடியாவில் பார்த்தீங்கன்னா வந்து பாராட்டு தெரிவிச்சார். வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டு செலுத்தாமல் நாம் தமிழர் கட்சி 35 லட்சம் வாங்கியிருக்கு, அதுக்கு பாராட்டுனார். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்திரிகை சந்திப்பில் தமிழிசை சவுந்தரராஜன் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் வந்து வளரக்கூடாது, அதை நான் விரும்பவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நாம் தமிழர் கட்சி வளரக்கூடாதுன்னு இவங்க மட்டும் இல்லை, காங்கிரஸுக்கு தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. நாங்கள் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, சரிங்களா? ஏன்னா இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையாக இருக்குது. நாங்கள் வளரக்கூடாதுன்னா இவங்க பொய்யானவங்க. தமிழ் அவங்களுக்குள்ளே சண்டை சச்சரவு இருக்குது.
கண்டிப்பாக
பாஜகக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே சண்டை சச்சரவு இருக்குது. அது அவர்களுடைய விடயம், அதை நம்ம தலையிட வேண்டியதில்லை. இது அதுதான் விஷயம்.
கண்டிப்பாண்ணா
நாங்கள் வளர்ந்து கொண்டே தான் இருப்போம்.
கண்டிப்பாக. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வாக்கு சதவீதம் 4 இருந்துச்சு. இப்போ 2024 வந்து 8.2 இருக்கு. ஒரு மாநில கட்சி அங்கே போட்டுருக்கு. எப்படி இந்த வளர்ச்சி 2 மடங்கு இருக்குது எப்படி பார்க்குறீங்க?
தொடர்ச்சியான அண்ணனுடைய பிரச்சாரங்கள், பொதுக்கூட்டங்கள் பேசுகிறது, அண்ணா தொடர்ச்சியாக சமூக வலைதளத்தில் எங்கள் கட்சி உறவுகள் வந்து கொண்டு போகிறது, தொடர்ச்சியாக வீதி வீதியாக தெரு தெருவாக அலைஞ்சு கட்சி கொண்டு சேர்க்கறது, இதெல்லாம் மும்முனையாக நம்ம ரொம்ப கடினமாகப்பட்டு வேலை செஞ்சுருக்கோம். இன்னும் கடுமையாக வேலை செஞ்சு 2026 வெல்வதற்கான வேலை செய்வோம்
இருந்தாலும் நம்மளோட இலக்கு வந்து 1 கோடி இலக்கு, அதே போல் வந்து வாக்கு சதவீதம் வந்து இரட்டை இலக்காக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணோட்டம் தான் வந்து மிகப்பெரிய அளவில் பரப்புரை செஞ்சீங்க.
சொன்னோம்.
ஆனால் வந்து இப்போ ரெண்டுமே வந்து எட்டப்படல. இது ஒரு தொய்வாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, தொய்வுன்னு சொல்ல முடியாது. எட்டப்படாத காரணம் எங்களுக்கு வந்து ஊடகங்கள் இல்லை, வலிமையான ஊடகங்கள் இல்லை. தொலைக்காட்சி மற்ற கட்சிகள் தொலைக்காட்சியில் அவங்க சொந்த ஒவ்வொரு ஒரு கட்சிக்கான தொலைக்காட்சி வச்சுருக்காங்க. எங்களுக்கு அந்த மாதிரி தொலைக்காட்சியில் இல்லை, ஊடகங்கள் இல்லை. சமூக வலைதளத்தில் தான் நாங்கள் எங்களுடைய இது கொண்டு போகிறோம்.
கண்டிப்பாக
அண்ணனோட பேட்டிகளாகட்டும் இதாகட்டும், அண்ணன் 2009 கட்சியில் ஆரம்பிக்கும்போது சொன்னார், இன்றைக்கி நம்ம கட்சியை பற்றி ஊடகங்கள் பேசாது, ஆனால் நம்மளை பற்றி நம்ம வெல்லும்போது பேசுவான் அப்படின்னு சொன்னார்.
ஒரு நாள் பேச. கண்டிப்பாக
இன்னைக்கு வெல்லுற்றோம், இப்போ பேசுகிறாங்க தொடர்ச்சியாக. இப்போ எல்லாருமே நாம் தமிழர் கட்சி தவிர்க்க முடியாத கட்சியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
வெல்லுறாங்க. நாங்கள் போகாத காரணம் இதான், ஊடகங்கள் இல்லை.
கண்டிப்பாக
ஏதாவது வெற்றி பெற்றால் ஊடகங்கள் கொண்டாடுவாங்க. இப்போ நாங்கள் வென்றிருக்கிறோம், கொண்டாடுறாங்க.
கண்டிப்பாக
இன்னும் வேகமாக போவோம்.
கண்டிப்பாண்ணா. இப்போ நான் 40க்கு 40 அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து தமிழகத்தில் திமுக வந்து மிகப்பெரிய பிரச்சாரம் பண்ணாங்க. இப்போ 40 40 வென்றுன்னு காமிச்சாங்க. ஆனால் கடந்த முறை 2019 வந்து 38 தொகுதி வந்து வென்றாங்க. 2 தொகுதி எக்ஸ்ட்ரா மக்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த 3 ஆண்டு ஆட்சிகளில் வந்து திராவிட கட்சி மேலே அவங்க நம்பிக்கை இருக்க போய் தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க அன்னைக்கு வென்றும் போது ஒன்றும் செய்யலை, இப்போவும் 3 ஆண்டுகளாக ஒன்றும் அவங்க செய்யலை. மக்கள் அவங்க விரும்பி தேர்ந்தெடுக்கலை. பாஜக இந்த மண்ணில் தனியாக மும்முனை போட்டியாக நடக்குது, 4 முனை போட்டி தான் நாம் தமிழர் சேர்த்து. ஆனால் ஊடகங்கள்லாம் மும்முனை போட்டி தான் சொல்லுச்சு. மக்களுடைய வந்து என்னடா இவனுக்கு பாஜக வரக்கூடாதுங்கிறதுக்காக வாக்கு செலுத்தியிருக்காங்க. அதுபோக முக்கியமானது பணம் கொடுத்து தான். அதாவது நாங்கள் பிரச்சாரத்துக்கு போகிறோம், போகும்போது திமுக எங்கேயும் பிரச்சாரமே பண்ணலையே. கோவை பாராளுமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பிரச்சாரமே பண்ணல. ஒன்றும் இல்லை, கணபதி ராஜ்குமார் எங்கே பேசினார்? ஊடக வாயிலாக கூடி பேசலை.
பேசுகிறேன்.
அப்போது என்னென்னா அவங்க ஒரே முடிவு பண்ணிட்டாங்க, இந்த வாக்குகளை பணம் காசு கொடுத்து வாங்கிடலாம் முடிவு பண்ணி தான் அவங்க தேர்தலை சந்திச்சாங்க.
கண்டிப்பாக
அதன் வெளிப்பாடு தான் வெற்றி.
கண்டிப்பாண்ணா. இந்த தேர்தல் முடிவில் வந்து நம்ம 2 விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்த தொகுதியில் பார்த்தா வந்து 1,66,000 வாக்குகள் வந்து பெற்றிருக்கு, அது அதிகபட்ச வாக்கு. அதே போல் இன்னொரு தொகுதியில் பார்த்தா வந்து 50,000 வாக்குகள் பெற்றிருக்கு, இது வந்து குறைந்தபட்ச வாக்காக இருக்குது. அப்போ இன்னும் நீங்கள் வந்து அந்த குறைந்தபட்ச வாக்குகள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் தொகுதி வந்து வேலை செய்ய போகிறீங்க? இப்போ அதிகமான தொகுதியில் வாக்கு வாங்கினது எந்த இடத்துல நீங்கள் வேலை செய்ய முடியும்?
இல்லை இல்லை, கட்டமைப்பு உள்ள பகுதியில் நல்லா சிறப்பாக வாக்கு வாங்கப்பட்டிருக்கு.
ஆமாம், ஏன்னா அண்ணாவோட தொகுதியில் வந்து வெற்றி வாய்ப்புங்கிறது பிரகாசமாக இருந்துச்சு.
ஆமாம், இப்போ
ஆனால் ஒரு சில தான் வாங்கியிருக்கோம். ஆனால் இன்னும் 50,000ங்கும் போது இன்னும் கீழே தான் இருக்குது, இன்னும் 3 மடங்கு கம்மியாக இருக்குது.
அதான் அது எங்களுக்கு ஒரு படிப்பினை தானே. அடுத்து அதை அந்த பகுதியை சிறப்பாக கட்டமைச்சு கொண்டு வருவோம். இப்போ எல்லா நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுவதும் எல்லா தொகுதியும் கட்டமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே முதல்ல கட்டமைப்பு பண்ணி வச்சுருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மற்ற கட்சிக்கும் நமக்கு என்ன வித்தியாசம், நம்ம உறவு அவங்களாம் அரசியலாக பண்ணிட்டு வர்றாங்க. நம்ம அரசியல்வாதிகள் இல்லை, புரட்சிவாதிகள். நமக்கு எப்படி தேர்தல் அணுகிறது, எப்படி ஒன்றில் வாக்கு எண்ணிக்கை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு நமக்கு தெரியல.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம கற்றுக்கொள்கிறோம், கற்றுக்கிறோம், அப்படியே படிப்படியாக கற்றுக்கிறோம். அப்போ மாதிரி கட்டமைப்பு பண்ணிட்டோம்னா வர ஒரு பொறுப்பாளர்களுக்கு அந்த பயிற்சி கொடுத்து எப்படி தேர்தல் அணுகுங்கிற பயிற்சியெல்லாம் கொடுத்து இன்னும் வேகமாக செயல்பட்டு கொண்டு போவோம்.
ஓகே, இறுதியாக ஒரு கேள்வினா, நம்மளுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினா 35 லட்சம் வாக்குக்கு நாம் தமிழர் கட்சி என்ன செய்ய போகுது?
நாங்கள் தொடர்ச்சியாக மக்களுடைய பிரச்சனைகளை முன்னெடுத்து தான் செய்கிறோம். கனிம வளங்கள் கடத்தல், கொள்ளையடிக்கிறது, சரிங்களா, இப்போ பள்ளிக்கூடம் பக்கத்தில் மதுபான கடைகள் வைக்கிறது, தொடர்ச்சியாக மக்கள் பிரச்சனைகள்லாம் நாங்கள் போராடிட்டு தான் இருக்கிறோம்.
கண்டிப்பாக
உங்களுக்கே தெரியும், கோவையில் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நாங்கள் செஞ்சு தான் இருக்கிறோம். மீண்டும் நாங்கள் மக்களுடைய பிரச்சனைகள்லாம் இன்னும் போராடுவோம், மக்களோட பிரச்சனை போராடுவோம்.
கண்டிப்பாக. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வந்து திமுக சார்பில் வந்து பல பொய் பிரச்சாரங்கள் நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா, அதாவது சமூக வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவதூறாக பேசுகிறதா இருக்கட்டும், சாட்டை முறை வந்து அவதூறாக பேசுகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி அவதூறாக பேசுறவங்களுக்கு நம்ம வந்து ஒரு சாட்டையாக வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். நம்ம கேஸ் கொடுத்துருக்கீங்க, எப்படி பார்க்குறீங்க? என்ன நடந்துச்சு ஆக்சுவலாக?
அதாவது தொடர்ச்சியாக சமூக வலைதளத்தில் அந்த திருச்சி சூர்யாங்கிறவர் வந்து அண்ணன் சீமான் அவர்களையும் தம்பி சாட்டை அவர்களையும், அதாவது நம்ம கட்சி மேல் விமர்சனங்கள் வைங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லலாம்.
கண்டிப்பாக
வீட்டு பெண்களையும் ரொம்ப குறிப்பாக வீட்டு பெண்களை பேசி ஒரு சமூக வலைதளத்தை ரொம்ப கேவலமாக பேசி ரொம்ப மோசமான வார்த்தைகளை பேசுகிறது வந்து கட்டுப்பட முடியாத விஷயம். அது வந்து நல்லதல்ல, ஒரு சிறந்த அரசியலுக்கு உகந்ததல்ல. அவர் சூர்யாவுடைய வேலையை அதான் நினைக்கிறேன். அவர் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அவர் கட்சிக்குள்ளே இருக்கிற பெண்கள்டையும் சண்டை போட்டுருக்காரு. ஒரு நாகரிகமாக அவர் பேசவே தெரியாது, அவர் அப்படி தான் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காரு. அதனால் அவர் நான் வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லுவோம். இவர் இப்போ நம்ம உறவுகள் யாராவது ஒருத்தர் முதலமைச்சரையோ பிரதமரையோ திட்டிட்டா உடனே நடவடிக்கை எடுத்து பண்ணுகிற அந்த திராவிட மாடல் அரசு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. இப்போது திமுக எடுக்கடி பரவாயில்ல, அவர் பாரதிய ஜனதா கட்சி தானே, எடுக்கலாம்ல. ஏன்னா திமுக எடுக்காது, பயம். அவர் தொடர்ச்சியாக பேசிட்டாரு. அதான் நான் சொன்னேன், அன்னைக்கு கூட சொன்னேன், திமுக இது காவல்துறை நடவடிக்கை எடுக்காட்டினா நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், அப்புறம் என்ன ஆகும்? சட்ட ஒழுங்கு தான் பிரச்சனை வரும்.
கண்டிப்பாக
நம்ம பார்த்து சும்மா இருக்க முடியாதுல்ல, வீட்டு பெண்களை தவறாக பேசினா பார்த்து வேடிக்கை பார்த்துருக்க முடியாதுல்ல.
கண்டிப்பாக
அதுக்கு அந்த எதிர்வினைகளை செய்ய தானே ஆகணும், ஆட்டி தானே ஆகணும்.
கண்டிப்பாக.
அது வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம், காவல்துறையை நம்பி சட்டத்தை நம்பி நிற்கிறோம். அவங்க அந்த கடமை செஞ்சாங்கன்னா சரி, வேலை செஞ்சாங்கன்னா மகிழ்ச்சி, இல்லாட்டினா நம்ம செய்ய வேண்டியதுதான்.
ஆனால் இறுதியாக ஒரு கேள்வி, 2024 நிறைவடைஞ்சுன்னா 35 லட்சம் வாக்கு வாங்கியாச்சு, 8.2% வாக்கு வாங்கியாச்சு, மாநில கட்சி ஆக்கி கொடுத்தாச்சு. வருகின்ற 2025 வந்து உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது, அதுக்கான தேர்தல் வியூகம் எப்படி இருக்க போகுது? அதே போல் 26 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, அதுக்கான வியூகம் எப்படி இருக்க போகுது? சீமானா வந்து எந்த மாதிரியான திட்டங்கள் வச்சிருக்காரு?
சும்மா திட்டங்களை அவர் என்ன சொல்லுவார். நாங்கள் கோவை மாவட்டம் பொறுத்த வரைக்கும் மிக வேகமாக ஓடுறோம். வார்டு வாரியாக பொறுப்பாளர்களை போட்டு ஏற்கனவே போட்டிருக்கோம். மீண்டும் அதை சரி பண்ணி பொறுப்பாளர்களை போட்டு இந்த கோவை மாவட்டத்தில் எல்லா ஆக சிறந்த மாவட்டமாக நாம் தமிழர் கோட்டையாக ஆக்குவோம். அதுக்கான பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் வரும் காலகட்டங்களில் களப்பணிக்கு உறவு நிறைய பேர் வராங்க. இன்னும் களப்பணிக்கு இப்போ இன்றைக்கி கூடி ஒரு 5 பொன் அழைச்சாங்க, நான் கட்சியில் இணையுங்கிறாங்க. அதுபோல் மக்கள்கிட்ட வந்து இந்த கட்சியை ஏற்கனவே கொண்டு சேர்த்துருக்கோம். இன்னும் அதிகமாக கொண்டு சேர்த்து 2026 பெருஞ்சக்தியாக, இப்போவே நாங்கள் பெருஞ்சக்தியாக வளர்ந்துட்டோம், இன்னும் பெரும் அசுர வளர்ச்சி அடைவோம்.
கண்டிப்பாக.
வந்து கட்டாயம் 2026 அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் தமிழகத்தில் தமிழ் தேசிய அரசு அமையும். அது கட்டாயம் நாம் தமிழ் பிள்ளைகள் பாடுபடும்.
நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தா வந்து நம்முடைய தேர்தல் முடிஞ்ச பிறகு நம்ம நாம் தமிழர் கட்சியுடைய வியூகம் என்ன பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் மாநில கட்சியாக இருப்பார், அதுக்கப்புறம் வந்து விவசாயத்தை வீடு எடுத்துக்குமா, இதெல்லாம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பேசுனீங்கன்னா, இவ்வளோ நேரம் நமக்காக நம்முடைய சேனல் பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய வளர்ச்சி இருக்குன்னு சொன்னீங்கன்னா மீண்டும் ஒரு முறை ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா அடுத்த ஒரு கட்டமாக வந்து நம்ம நாங்கள் பெரிய அளவு நகர போகிறோம். அந்த நகர்வுனா வந்து முதலமைச்சருங்கிற கோட்டை, அந்த கோட்டைக்கு நம்முடைய ஊடகமும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சாதகமாக, கண்டிப்பாக சாதகமாக இருக்குன்னா இவ்வளோ பேட்டி கொடுத்தது ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.